பாருங்க எவ்வளோ பெரிய டயரு, என்னோட உயரமாக இருக்குது டயரு, என் ஹைட்டோட சரியான ஹைட்டு. இங்கே பாருங்க, நான் எவ்வளோ ஹைட்டில் இருக்கேன், இந்த டயர் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. அதுக்கேற்ற வண்டி போல இது பார்க்கவே சூப்பராக இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கே கராஜ் இருக்குது. எக்ஸ்பிரஷனு எந்த எப்படிலாம் வந்து கராஜ் வச்சுருந்தாங்கன்ட்டு அந்த காலத்தில். பாருங்க, ஒரு ஆள் உட்காந்துற மாதிரி ஒரு ஆக்ஷனு நல்லா இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காரை பாருங்க, வாமா துரை அம்மா கார் மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பழைய மாடலு, இதெல்லாம் ஓல்டு மாடல். நம்ம டிவியில் இதுலேயும் தான் பார்த்துருப்போம், செல்ஃபோனில். இப்போ நேரில் பா காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. எல்லாம் சூப்பராக இருக்குது இந்த காரு. ஸோ அடுத்து இங்கே பாருங்க, மதரசாப்பட்டினத்தில் இருக்கிற வாமா துரை அம்மா காரு. வாமா துரை அம்மா, இது வங்க கடல் அம்மா, அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ காரு, எல்லாம் பிஎம்டபிள்யூ காரு தான். இங்கே ஃபுல்லாகவே நல்லா சூப்பராக இருக்குது காரெலாம். இங்கே பாருங்க, அட்டகாசமாக இருக்குது.